Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி ஹெல்த்தியான அவல் கோகோனட் லட்டு தான் இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லட்டு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாய் லைட்டாக ஹீட் ஆனதும் மூணு டேபிள் ஸ்பூன் போல் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் லைட்டாக ஹீட் ஆனதும் நூற்றம்பது கிராம் அவல் சேர்த்துக்கிறேன். அவலை நல்லா மிதமான தீயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த வாசனை வரணும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும், நல்லா வாசனை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டைமில் ஒரு மூடி தேங்காவை துருவிட்டு அது கூடவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் அது கூடவே சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் வதங்கும் போது நல்ல ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ரா மில்கை அறுபது கிராம் போல் நான் சேர்த்துக்கிறேன். எதுக்காக நம்ம பால் சேர்க்குறோன்னா அந்த அவல் வந்து கொஞ்சம் சாஃப்டாகணும், அதுக்காக தான். சுகர் வந்து ஐம்பது கிராம் போல் நான் சேர்த்துட்டு ஆறு ஏலக்காவை இடிச்சிட்டு அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் நல்லா ஒன்று திரண்டு வர்றது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கையில் பால்ஸ் பிடிக்கிற அளவுக்கு நல்லா ஒன்று திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் நமக்கு ஒன்று திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம பால்ஸ் உருட்டுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இப்போ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு அணைச்சிட்டு நம்ம பால்ஸை ஆற வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஹெல்த்தியான அவல் கோகோனட் லட்டு சூப்பராக தயாராகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போலவே ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.